நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களே, எப்படியோ ஒரு வழியாக எல்லா பிரச்சனையிலேருந்தும் ஒரு பக்கம் இப்போ தான் தப்பிச்சு வந்திருக்காங்க. இதுக்கு மேலே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இனிமேல் நாம் ஆடுறது தான் ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கலக்க களத்தில் இறங்க போகிறாங்க. ஆனால் இருந்தாலும் இந்த இடத்துல இன்னும் நிறைய கேள்விக்குறிகள் இருக்குங்க. ஒரு பக்கம் நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களே, அவங்ககிட்ட பணம் இருக்கிறதுனால இந்த பணத்தை வச்சு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், எப்படி வேணாலும் யாரை வேணாலும் விலைக்கு வாங்குவேன், அது மூலிமா உன்னை கண்டிப்பாக அழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி நம்ம மல்லியை பார்த்து சவால் விடுறாங்க. அந்த சமயத்தில் நம்ம மல்லி இருக்காங்களே, அவங்க இருந்து மௌனமாகவே இருக்காங்க. டேய் என்னடா கார்பெண்டர், என்ன உன் பொண்டாட்டி கிட்ட என்ன சொல்லலையா, நீ உட்காந்து மெக்கானிக்குன்னு சொல்லிட்டு கம்பெனி பெரிய கம்பெனி அப்படியே சும்மா கலெக்டர் வேலை செய்கிறேன்னு சொல்லி வச்சிருக்க போல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என் புருஷன் என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் செஞ்சுன்னு இருக்காரு, என்னோட புருஷன் எங்கே வேலை செய்கிறான்னு முதல் கொண்டு எனக்கு தெரியும், வெண்பா கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்கோசரம் அதை சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லிடுறாங்க. அப்படியே நோ நோஸ் கட்டு வாங்கி நான் அந்த இடத்துலேருந்து எதுவுமே பேச முடியாமல் ஒரு பக்கம் மௌனமே சிறந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி விலக பார்க்குறாங்க. ஆனால் அந்த இடத்துல தான் ராஜேஸ்வரிக்கு மிகப்பெரிய ஒரு செக் அவுட் வைக்க போகிறாங்க நம்ம மல்லி. மல்லி எத்தனை நாளைக்கு தான் பார்த்துன்னு இருப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். பொறுத்தது போதும், இதுக்கு மேலே இருக்கிறா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களெல்லாம் ஒரு பக்கம் தீவிரப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்னென்ன பண்ண போகிறாங்க, ஏது எது பண்ண போகிறாங்க, ஒரு பக்கம் குழப்பங்கள் ஒரு பக்கம் நிறைஞ்சுன்னு இருக்குது. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து கம்பெனிக்கு போகிறாரு. அந்த சமயத்தில் விஜய் நம்ம கம்பெனிக்கு வந்து எப்படி இருந்தாலும் அக்கௌண்ட்ஸ் இதெல்லாம் பார்க்கணும், அதுக்கு ஒரு லேடி தேவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சார் என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. ஆமாம் உங்கள் ஒய்ஃப் இந்த மாதிரி போனாங்க, இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்லிட்டு நானும் கேள்விப்பட்டேன். நம்ம அக்கௌண்ட்ஸ் எல்லாம் கவனிச்சிக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் வரவு செலவு எல்லாத்தையும் ஒரு பக்கம் கரெக்டாக எழுதி வைக்கணும், அதுக்கு ஒருத்தர் வேணும், அதுக்கு நானும் ஆள் தேடணும் தான், மாதம் எட்டாயிரம் தந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சார் ரொம்ப thanks sir அப்படின்னு சொல்லிட்டு போய் மல்லிகிட்ட அந்த விஷயத்த சொல்கிறாங்க. மல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ ஒரே தவளை வேலைக்கு போக போகிறாங்க. இதுக்கப்புறம் என்ன கவலை சொல்லுங்கள் பார்க்கலாம். வாழ்வே ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்க போது, எப்படியோ என்னடாப்பா கடவுள் புண்ணியத்தில் ஏதோ ஒரு வேலை கிடைச்சிருச்சு, வேலையே கிடைக்காதுன்னு சொல்லிட்டு கவலையில் இருந்தோம், இப்போ வேலை கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக தான் இருக்காங்க. அதே சமயத்தில் மறுபக்கம் அந்த ராஜேஸ்வரி இருக்கால, அவ வந்து அசிங்கப்பட்டு போகிறா. காசு இருக்கிறதுனால நான் என்ன சொன்னாலும் அது நடக்கும், காசுக்கு தான் அங்கே வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி ஒரு தெனாட்டில் ஒரு திமிரில் அழிஞ்சுன்னு இருந்தாங்க. அந்த திமிருக்கு ஏற்ற மாதிரியே கரெக்டாக வந்து வந்து மல்லிக்கு ஆப்பு வச்சணும்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் வந்த இடத்துல நடந்தது ஒன்று போனது ஒன்றுன்ற மாதிரி நம்ம மல்லிக்கு ஆப்பு வைக்க வந்த நம்ம ராஜேஸ்வரிக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பு வச்சு முடிக்கி விட்டாங்க மல்லி. இதுக்கு மேலே யாருக்கிட்டையும் அந்த வம்பும் வச்சுக்க மாட்டாங்க, அது போல் ஒரு ஆப்பு வச்சு விட்டாங்க. அவங்க அப்படியே முழிக்கிறாங்க திரு திருன்னு ஒரு பக்கம், ஐயோ என்னடா அது தெரியாமல் செஞ்சுட்டேன், இதுக்கு போய் இப்படியா அப்படியான்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. தெரியாமல் செஞ்சானா தெரிஞ்சு செஞ்சானா தப்பு தப்பு தாங்க. என்றைக்குமே ஒரு தப்பை நாம நியாயப்படுத்த முடியாது. கூடவே நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க பண்ணுற தப்பு அவங்க கண்ணுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் நாம் கேட்குற நியாயம் மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு தெரியும். அந்த மாதிரி நிறைய பேர் இந்த உலகத்தில் சுற்றின்னு இருக்கும்போது நம்மளுக்கு என்னடா நாம ஜம்முன்னு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி முடிவு பண்ணுறாங்க. எந்த ஒரு இதுலையும் நம்ம தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இருந்தோம். ஆனால் எல்லாத்துலேயும் இனிமேல் தலையிடணும். தலையிட்டு பிரச்சனையை நாம தான் ஒரு பக்கம் முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் இப்போதைக்கு போயின்னு இருக்காங்க. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து தாறு மாறு தக்காளி சோறுன்ற மாதிரி வேற லெவலில் ஒரு பக்கம் புரட்டி போட்டு எல்லாரையும் அடி துவம்சம் பண்ணுறாரு. எதுக்காகடா அப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவரோட குறிக்கோள் ஒன்றே ஒன்று மட்டும்தாங்க, அதில் எப்படியாவது அவர் வெற்றி பெறணும்.
அதை வச்சு அவர் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு முடிவில் இருந்தார். அப்படி என்ன முடிவில் இருக்கார், என்ன பண்ண போகிறாரு, ஏது பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ மெக்கானிக் இருக்குல்ல, அந்த ஷாப்பை வந்து நம்ம பெரிய பிஸ்னஸ் மாதிரி பண்ணால் என்ன, அதை வந்து நம்ம சிம்பிளாக பண்ணுக்கிறதுனால தான் இப்போ ரொம்பவே பெரிய இந்த எப்படின்னா மொத்த காருமே நம்மக்கிட்ட தான் வரணும். நிறைய கார் இந்த இடத்துல போனால் எல்லாமே ஒரு பக்கம் நம்பிக்கை நல்லா சர்வீஸ் பண்ணி தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாமளே ஒரு சர்வீஸ் சென்டர் ஆரம்பித்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது நார்மலாக இருக்கிறதுக்கும் மெக்கானிக் ஷெட்டாக சர்வீஸ் சென்டர்னா நம்ம எங்கே இருக்கிற இதை வந்து இன்னொரு இடத்துல அங்கே ஒரு தாளை நம்பிக்கையான ஆள் ஒருத்தரை வச்சு அங்கே எல்லாமே தாளும் ரன் பண்ணணும். நல்லா திறமை வாய்ந்த எல்லாருமே நாமளே உருவாக்கி அங்கங்கே ஊக்குவிக்கணும். அவங்களுக்கான ஊதியத்தை நம்ம கண்டி கரெக்டாக கொடுத்தோம்னா நம்மளதே மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக உருவாக்கலாமேன்னு சொல்லிட்டு விஜய் மேனேஜர்கிட்ட பேசுனுங்கிறார். அவர் கேட்டதை விஜய், இந்த ஐடி இத்தனை நாளாக எனக்கு வரல, ஆனால் உங்களுக்கு நல்லா வந்திருக்கு, நம்ம கூடவே இருக்காங்க ஒரு பத்து பேர், ரொம்பவே திறமையான ஆட்கள் தான் இந்த இடத்துல, ஆனால் தேவைப்படுறது ஒரு அஞ்சு பேர் தான், மீதி அஞ்சு பேர் சும்மா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே, அவங்களுக்கு நம்ம இங்கே ஒரு வாய்ப்பு கொடுத்தோம்னா அது மூலிமா நம்ம கடையும் ஒரு பக்கம் க்ரோத் ஆகும், அவங்க மந்த்லி சேலரி வந்துடும், மறுபக்கம் நமக்கு வர வேறு இன்கமும் ஒரு பக்கம் வந்துடும், இதை வச்சு நம்ம இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாரு. இதை கேட்டதான் சூப்பர் ஐடியா விஜய், இதை கண்டிப்பாக நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி ஆகணும். ஏன்னா எதனா ஒன்று பண்ணால் மட்டும்தான் நம்ம அடுத்த ஸ்டெப் நம்ம எடுத்து வைக்க முடியும், இல்லைனா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் சொன்னது நல்ல ஐடியா தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, அடுத்து அவங்களோட மூவ் எப்படி இருக்க போகுது அப்படின்ற புரியாத ஒரு புரியாத தொடராக தான் நம்ம மல்லி தொடர் ஒரு பக்கம் ரன் ஆகிட்டு இருக்குங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து தாறு மாறாக ஒரு பக்கம் புரட்டி எடுக்கிறார் போட்டு. அப்படி என்ன பண்ணாரு ஏது பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவரும் முடிஞ்ச வரைக்கும் அவரால் என்னென்ன எஃபெக்ட் போட முடியுமோ எல்லாத்தையும் போட்டார். ஆனால் இதுக்கு மேலே இதை இப்படியே சமாளிக்க முடியாது. ஏன்னா நம்ம எதான ஒன்று பண்ணால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்க முடியும். அதுக்கான ஒரு முயற்சியில் கண்டிப்பாக நம்ம ஈடுபட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புரியாத ஒரு புதிராக தான் நம்ம மல்லி தொடர் இப்போதைக்கு ரன் ஆயின்னு இருக்குது. சரி, இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஸ்கூலில் ஒரு பக்கம் கேலி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நம்ம ராஜேஸ்வரி அங்கேயும் போயிட்டு தேவையில்லாமல் வெண்பா வந்து ஸ்கூலில் விட்டு நிறுத்தணுன்றதுக்கோசரம் வார்த்தைகள் ஒரு பக்கம் அள்ளி கொட்டி வச்சிருக்காங்க. இதெல்லாம் கேட்ட சின்ன பசங்க மனசுல அப்படியே சும்மா கல் நெஞ்சு மாதிரி, அது அப்படியே அந்த கல் எடுத்து நம்ம இட்டா எப்படி அந்த ஆறாத வலி இருக்குமோ அந்த மாதிரி அந்த பசங்க மனசுல பதிய வைக்கணும். அந்த பசங்களை அப்படியே சும்மா தூண்டி விட்டு வெண்பாவை அசிங்கப்படுத்தணும், வெண்பா இதுக்கு மேலே இந்த ஸ்கூலுக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் எல்லாம் கேவலமான இந்த மாதிரி விஷயமெல்லாம் செய்வாங்களான்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குற அளவுக்கு இறங்கி கீழ் கீழ் மட்டத்தில் செஞ்சுன்னு இருக்காங்க. ஏன்டா இந்த மாதிரி செய்கிறாங்க, எதுக்கு இந்த வேலை செய்கிறாங்க, இவங்களுக்கு ஏன் மனசாட்சின்றது ஒன்று இல்லையா, பாவம் புண்ணியம் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்களா, ஏன் அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் ரொம்பவே கஷ்டமாக தாங்க இருக்குது. கஷ்டன்றது வாழ்க்கையில் வரலாம், ஆனால் கஷ்டமே வாழ்க்கையே இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்பவே சோகமான விஷயம். சரி, இந்த சோகத்துக்கு நடுவில் இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம மாற்றி அமைச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முன்கூட்டி எதிர்கூட்டி இருக்காங்க. அதுக்கான முடிவில் தான் இப்போதைக்கு இருக்காங்க. அது நடக்குமா நடக்காதா அப்படின்ற நிறைய பரபரப்பான ஒரு விஷயங்கள் தான் நம்ம மல்லி தொடரில் இப்போதைக்கு ரன் ஆகிட்டு இருக்கு. பார்ப்போம் இன்னும் என்னென்ன விஷயமெல்லாம் நடக்க போகுது, எப்படியெல்லாம் பண்ண போகிறாங்க. இன்னும் நம்ம விஜய் கிட்ட நம்ம மல்லி வந்து மன்னிப்பு கேட்க போகிறாங்க. ஒரு பக்கம் விஜய் மல்லி கிட்ட மன்னிப்பு கேட்க போகிறாங்கன்னா அந்த வேலை இது வரைக்கும் செய்யல, அதை உங்ககிட்ட சொல்லலை, ஆனால் நீ அந்த இடத்துல சொன்ன மாதிரி காட்டினி அப்படின்னு சொல்லிட்டு தெரியும் விஜய், நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க எப்படி கஷ்டப்படுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதை நான் காட்டிக்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறாங்க.
ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.